இலங்கையில் இப்பொழுது பேசப்படுகின்ற மற்றும் ஒரு முக்கியமான விடயம் இந்த பார் பெர்மிட், சாராய கடை லைசன்ஸ் தொடர்பான விஷயங்கள் பேசப்படுகிறது. முதலாவது ஹரிஸ் எம்பி தான் பல முஸ்லிம் எம்பிக்களுக்கு பார் பெர்மிட்டை ரணில் விக்ரமசிங்க கொடுத்து தன் பக்கம் இழுத்து கொண்டிருக்கின்றார் என்று செய்தி வந்தது. அதற்கு பிறகு இந்த பார் பெர்மிட் கதை வெளியில வர துவங்கினது வேலுகுமார் எம்பியினுடைய அந்த INTERVIEW நேரம், ஒரு தொலைக்காட்சி நேரடி விவாதத்திலே இவர் பார்குமார் என்று சொல்ல, அதற்கு பிறகு அது மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்கி இருக்கிறது. இப்பொழுது விக்னேஸ்வரன் கிளிநொச்சியில் பார் பெர்மிட் ஒன்று விக்னேஸ்வரன் சார்பில் வழங்கப்பட்டிருப்பதாக இப்பொழுது பரபரப்பான செய்திகள் இருக்கிறது. இவர் என்னத்துக்கு பார் பெர்மிட் எடுத்தார்? ஒரு பக்தி பழமாக அலைந்து திரிகிறவர் பார் பெர்மிட்டை எடுத்து மக்களை குடிபோதையில் தள்ளுவதற்காகவா இப்படி செய்தார் என்கின்ற ஒரு பெரிய பிரச்சனை ப பகிரங்கமாகவே எழுந்து கொண்டிருக்கிறது. கிளிநொச்சியில் வழங்கப்பட்டுள்ள மதுபான சாலை பெர்மிட்டுகளில் ஒன்று TAMIL மக்கள் கூட்டணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சி வி விக்னேஸ்வரனுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்று ஒரு பத்திரிகை செய்தி வெளியிட்டது. அதற்கு பிறகுதான் இது மிகப்பெரிய சர்ச்சையாக இருந்தது கிளிநொச்சியில. கிளிநொச்சி மாவட்டத்தின் கரடிப்போக்கு சந்தியில் ஏ நைன் வைன் ஸ்டோர் எனும் பெயரில் இயங்குகின்ற மதுபான மதுபான சாலைக்கான அனுமதி வடக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சி வி விக்னேஸ்வரன் ஊடாக பெற்றமை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கியதும் ஆதரவு வழங்குவது போல அவர் பேசியிருந்தார் ஆரம்பத்தில். அதற்கு இது வழங்கினா பிறகுதான் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவதாக சொல்லியிருந்தார் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. சி வி விக்னேஸ்வரன் பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எழுத்து மூலம் வழங்கிய கடிதத்தின் அடிப்படையிலே இந்த மதுபான சாலைக்கான அனுமதி அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் வழங்கப்பட்டிருக்கிறது. தனுஷா நடராசா எனும் பெயரில் இந்த மதுபான சாலைக்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்கு விக்னேஸ்வரன் பரிந்துரைத்திருக்கின்றார். இவ்வாறு உங்கள் பெயரிலே இந்த மதுபான சாலை வழங்கப்பட்டுள்ளது என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் TAMIL மக்கள் கூட்டணியின் தலைவருமான விக்னேஸ்வரனை கேட்டபொழுது அவர் சொல்லியிருக்கின்றார், அந்த மதுபான சாலை அனுமதியை தாய் தந்தையற்ற ஒரு பெண்மணிக்கே பெற்றுக் கொடுத்தேனே அன்றி நான் எடுக்கவில்லை என்று பதிலளித்திருக்கிறார். ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சி காலத்தில் நூற்றி எழுபத்தி ரெண்டு மதுபான சாலைகளுக்கான அனுமதிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இப்ப வேலுகுமார் சொல்கின்றார், இலங்கையில் ஏதேனும் ஒரு பகுதியில் எனக்கு பார் பெர்மிட் வழங்கப்பட்டுள்ளது என்பதை தயாசிரி ஜெயசேகர் தான் இதை முதலாவது கொண்டு வந்தார். அதற்கு பிறகு ஹாரிஸ் எம்பி கொண்டு வந்தார்.
யாராவது நிரூபித்து காட்டினால் பதவி விலகுவதற்கு தயார் என்று வேலுக்குமாரும் சொல்லியிருக்கின்றார். குருநாகல் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர எந்தவித அடிப்படையும் இல்லாத குற்றச்சாட்டை தன் மீது வைத்திருக்கின்றார் என்று சொல்லியிருக்கின்றார். நாடு நன்றாக இல்லாத போது நல்லாட்சி சரிவராது என்று கோட்டாவை ஜனாதிபதி கதிரையில் அமர்த்திய பங்காளி இவர் இப்பொழுதும் நாட்டுக்கு சரியான தலைமைத்துவத்தை வழங்கக்கூடிய தலைவர். என்னடா பார் பெர்மிட் வழங்கின அப்புறம் இவர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு அளித்தார் வேலுக்குமார் என்ற கதை வந்தது. ஆகவே இப்பொழுது பார் பெர்மிட் கதை இலங்கையிலே மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக மாறியிருக்கிறது. இப்பொழுது பார் பெர்மிட் எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் புதிய ஜனாதிபதி ஒரே உத்தரவின் பேரில் கேன்சல் பண்ணிவிட்டார், எல்லாத்தையும் நிராகரித்து விட்டார். இப்பொழுது புதிய பெர்மிட்டுக்கு டெண்டர் விடணும். அப்ப டெண்டர் விட்டா அது வந்து அரசாங்கத்துக்கு தானே வருமானம் வரும். ஆகவே எப்படி தமிழகத்தில் அரசாங்கம் கோடிக்கணக்கில் இந்த பார்களின் மூலம் மூலமாக பணத்தை பெற்றுக்கொள்கிறதோ அதே போல இந்த பார் பெர்மிட்டை நீதியான முறையில நேர்மையான, இப்ப சில சொல்கின்றார்கள் நாலு கோடிக்கெல்லாம் அந்த பார் பெர்மிட் போய் கொண்டிருக்குது, ஐந்து கோடிக்கு போகுது, ஏழு கோடிக்கு போகுது என்றெல்லாம் சொல்லி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே ஏழு கோடிக்கு என்றால் அது அரசாங்கத்திற்கு லாபம் தானே. இப்ப ஆயிரக்கணக்கான பார்கள் இருக்கின்றன. இப்ப எல்லாத்தையும் திரும்ப டெண்டர் விட்டு முதல்ல இருந்து எடுக்க போகிறேன் என்று அனுரகுமார திசநாயக்கா சொல்லியிருக்கின்றார். ஆகவே விக்னேஸ்வரனின் பாரும் இதுல கேன்சல் ஆகிடும். ரணில் விக்ரமசிங்க கொடுத்த இந்த பார் பெர்மிட் கேன்சல் ஆகிவிடும். அது மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தும். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடைபெற போகிறது என்று.